ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Madras University free education கவுன்சிலிங்கான message வந்து நிறைய பேருக்கு வந்துருச்சுன்னு சொல்கிறீங்க. அதில் கேட்ட நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் டவுட்ஸ் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்றது நம்ம இந்த வீடியோ பார்த்துடலாம். நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற விஷயமில் காட்டும். உங்கள் டவுட்ஸ் எதுனாலும் மறக்காம அது கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Audio Jungle.
Madras University free education கவுன்சிலிங்க்கான messages வந்து நிறைய பேருக்கு வந்துருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி மெசேஜ் தான் வந்து வந்திருக்கும். கன்ஃபர்மேஷன் வந்து வந்துருச்சு அப்படின்னா இந்த டேட்டை நீங்கள் வந்து வாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்து மெசேஜ் அனுப்புவாங்க. ஸோ வந்த எல்லாருக்கும் வந்து ஆல் the best. நீங்கள் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க. ஸோ உங்களோட அங்கே போய் செலெக்ஷன் நடக்கிற இடத்துல நீங்கள் வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுத்து இந்த காலேஜ் வந்து உங்களுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கான ஃப்ரீ சீட் வந்து அலாட் பண்ணிவிடுவாங்க. அதுக்கான தனி ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு ஸோ அதில் நம்மளுக்கான அந்த அலாட் பண்ணியிருக்காங்கல்ல அந்த ஃபார்ம் வந்து நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து உடனே எல்லாத்தையும் சொல்லிட்டா வந்து புரியாது. ஸோ கொஞ்சம் கிளியராக பார்க்கலாம். இந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இந்த ஃப்ரீ கவுன்சிலிங்கில் வந்து எப்படி வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சில பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த ஸ்கீமில் எலிஜிபிள் ஆகிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யூஜியை, அதாவது யூஜி அண்டர் கிராஜுவேட் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், Madras University அஃபிலியேட்டட் காலேஜஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது எய்டட் செல்ஃப் ஃபினான்ஸ், இந்த ரெண்டு காலேஜஸ்லேயும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஃப்ரீயாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களோட எக்ஸாமினேஷன் முடிச்சிருப்பீங்கள ப்ளஸ் டூ, அந்த எக்ஸாமினேஷன் ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் எல்லா எக்ஸ் சப்ஜெக்ட்ஸ்லையும் என்ன பண்ணியிருக்கணும், பாஸ் பண்ணியிருக்கணும். அதான் வந்து மேக்ஸிமமான மெயினான ஒரு எலிஜிபிலிட்டி இதுதான். ஓகேங்களா? அதுபடி இல்லாமல் ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, நீங்கள் வந்து பாஸ் ஆகலைன்ற மாதிரி போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்கள் அப்ளிகேஷன் என்ன பண்ண விடுவாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இதெல்லாம் இருக்கான்னு கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன மெயின் என்ன அப்படின்னா, உங்களோட ஃபேமிலி இன்கம் வந்து த்ரீ லேக்ஸ்க்கு அதிகமாக இருக்கக்கூடாது. த்ரீ லேக்ஸ்க்குள்ளே இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு என்ன ஆயிடுச்சு, செலக்டட் ஆகிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் ஆனவங்களுக்கு தான் மெசேஜே வந்திருக்கும். ஸோ உங்களுக்கு வந்திருக்குன்னா ஆல் the best, நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க. இதுக்கும் இன்னொரு தடவை நம்ம என்ன பண்ணிக்கலாம், இது எல்லாத்தையும் ரீவைண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கான இன்கம் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், வச்சுருக்கணும். சில பேர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணுறப்போ எங்கிட்ட சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, ஒப்புதல் சீட்டை வச்சு அப்ளை பண்ணியிருப்பீங்க. பட் ஆனால் அது கவுன்சிலிங்க்கு போகும்போது நீங்கள் என்ன பண்ணணும், ஒரிஜினல் இன்கம் சர்டிஃபிகேட்டை கொண்டு போகணும். அதுவும் மூணு லட்சத்துக்குள்ளே இருக்கணும் உங்கள் இன்கம். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் என்ன பாயிண்ட் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, each colleges will be allotted with minimum three free free seats. ஒரு ஒரு காலேஜஸ் அந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டடில் இருக்குது பார்த்தீங்களா, எய்டட் அண்ட் செல்ஃப் ஃபினான்ஸ், இந்த ரெண்டு காலேஜஸ் இருக்குல்ல. ஸோ அந்த காலேஜஸில் ஒரு ஒரு காலேஜஸ்லேயும் த்ரீ சீட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக அலாட் பண்ணி வச்சுருப்பாங்க இந்த ஃப்ரீ கவுன்சிலிங்கில் வரவங்களுக்காக. ஸோ அந்த த்ரீ சீட்ஸை வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, Which will be sanctioned as extra seats. அது எதாவது எக்ஸ்ட்ரா சீட்ஸாக அந்த காலேஜஸில் போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ இது வரைக்கும் நான் வந்து எந்த காலேஜையும் அப்ளை பண்ணலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த காலேஜில் நீங்கள் எந்த காலேஜ் உங்களுக்கு கேட்குறீங்களோ அந்த காலேஜை வந்து முன்னாடியே யாரும் கேட்காம அதில் அவைலபிலிட்டி இருக்குது, அதில் ஒரு சீட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தருவாங்க. ஸோ அந்த காலேஜஸில் எக்ஸ்ட்ரா சீட்டாக உங்களுக்கு என்ன இருக்கும், இதில் வந்து இருக்கும். சில பேர் வந்து என்கிட்ட கேட்குற டவுட்ஸ் என்ன அப்படின்னா, நான் வந்து ஆல்ரெடி ஒரு காலேஜஸில் வந்து சீட் போட்டு நான் வந்து ஃபீஸும் கட்டிட்டேன், அது வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டட் தான் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அதே காலேஜஸில் இந்த ஃபார்ம் எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும், அந்த காலேஜஸ் ப்ரொசீஜர் படி அந்த ஃபீஸை ரிட்டர்ன் பண்ணுறதோ இல்லை செகண்ட் இயர்லேருந்து அந்த காசை வந்து என்ன பண்ணுவாங்க, உங்ககிட்ட வாங்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியோ நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ப்ரொசீஜர் வந்து நடக்கும். So already college college join பண்ணிவிட்டு அந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஏன்னா வந்து இப்போ ஒன் இயர் நீங்கள் கட்டியிருக்கீங்க அப்படின்னாலும் என்ன பண்ணுவோம், மெயின் மெயின் ஃபீஸ் இல்லை ஒரு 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 பகுதியான ஒரு பார்ட் ஆஃப் அந்த ஃபீஸ் தான் வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அந்த ஃபீஸ்க்கு பதில் சில பேர் சில காலேஜஸில் நீங்கள் வந்து அந்த கவுன்சிலிங் போகும்போதே நீங்கள் கன்ஃபார்ம் கேட்டுக்கலாம், நான் இந்த காலேஜஸில் தான் இப்போ வந்து நான் இந்த சீட்டை வாங்கியிருக்கேன் ஃப்ரீ எஜுகேஷன். ஸோ இந்த காலேஜஸில் வந்து நான் ஆல்ரெடி ஒரு சீட்டு போட்டு நான் ஃபீஸ்லாம் கட்டிட்டேன், அந்த காசு வந்து எனக்கு ரீஃபண்ட் தருவாங்களா அப்படின்னா ஒரு ஒரு காலேஜஸ் பொறுத்தா மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அங்கே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பண்ணது என்ன அப்படின்னா, அப்படி காலேஜஸ் ஜாயின் பண்ணிட்டாலும் அவங்ககிட்ட இந்த ரீஃபண்ட் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு அந்த காலேஜஸில் தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், படிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து இருந்திருக்கு. ஸோ இந்த டவுட்ஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த கவுன்சிலிங் போகிறீங்களா, அங்கே இருப்பாங்க நிறைய பேர். ஸோ அந்த அலாட்மெண்ட் கொடுக்குற அந்த டேரக்டர்ஸ் கிட்ட, சூப்பர்வைசர்ஸ் கிட்ட நீங்கள் வந்து இதை கேட்டுக்கலாம். ஸோ அந்த டவுட்ஸ் கிளியர் ஆச்சு அந்த கவுன்சிலிங் போயிட்டு அப்படின்னா அதுக்கான என்ன சொன்னாங்க அப்படின்றத கமெண்ட்லேயும் வந்து சொல்லுங்கள். எப்போ தான் வந்து மற்றவங்க என்கிட்ட அந்த டவுட்ஸ் கேட்கும்போது அதுக்கான அந்த கிளியரான ஒரு இன்ஃபர்மேஷன் என்னால் தர முடியும். ஓகேங்களா? இந்த த்ரீ கேட்டகரியில் ஏதாவது ஒரு கேட்டகரி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான இந்த கவுன்சிலிங் வந்து கன்ஃபர்மேஷன் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்னென்ன கேட்டகரி அப்படின்னா, these seats are allotted to different categories as given under மொத்தம் த்ரீ கேட்டகரி. அதில் ஒன்று என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து விடோஸோட சில்ட்ரன் இல்லை விடோவர்ஸோட சில்ட்ரன், அதாவது ஒரு குழந்தைக்கு ஒரு அம்மா இல்லாமல் ஒரு அப்பா வளர்க்குறாங்களோ இல்லைன்னா அப்பா இல்லாமல் அம்மா வளர்க்குறாங்களோ இப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சீட்டு வந்து கன்ஃபார்ம். அதே மாதிரி ஆர்ஃபன், அனாதையாக இருக்கவங்க, டெஸ்டிடியூட் யாருமே இல்லாதவங்க, ஆதரவற்றவங்களாக இருக்கவங்க, இவங்க எல்லாருமே என்ன ஆகுவாங்க, இந்த ஃபஸ்ட்டு கேட்டகரியில் வருவாங்க. அந்த ஃபஸ்ட்டு கேட்டகரியில் வராங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். Based on the marks obtained in major subjects. Major சப்ஜெக்ட்ஸில் நீங்கள் எடுத்த மார்க் படி என்னாகும், உங்களோட சீட்டு வந்து அலாட் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு கேட்டகரிக்கும் தனித்தனி வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்றத நம்ம கடைசியில் பார்க்கலாம். இந்த கேட்டகரி எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்றத மட்டும் இப்போ பார்த்து முடிச்சுட்டு கடைசியாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்றத கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே, கேட்டகரி டூவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட் கிராஜுவேட் முதல் பட்டதாரியாக இருந்தாலோ, இல்லை டிசபிள்டு உங்களால் வந்து அந்த ஊனமுற்ற அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னாலோ, டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கீங்க, திருநங்கையெல்லாம் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த செகண்ட் கேட்டகரி மூலயமா நீங்கள் என்ன அப்ளை பண்ணிங்கன்னா இந்த செகண்ட் கேட்டகரியில் உங்களோட ச டாக்குமெண்ட்ஸ்லாம் வெரிஃபை பண்ணி உங்களுக்கு அந்த சீட்டை அலாட் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் தேர்ட் கேட்டகரி என்ன அப்படின்னா, தேர்ட் கேட்டகரியில் இருக்கிறது என்ன அப்படின்னா மெரிட் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது Major சப்ஜெக்ட்ஸ் மொத்தமாக சேர்த்து எயிட்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த சர்டிஃபிகேட். உங்கள் வந்து மெயினாக இந்த எயிட்டி பர்சன்டேஜ் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதுவுமே தேவையில்ல, ஒரு ஃபஸ்ட் கிராஜுவேட்டாக இருக்கணும்னு தேவையில்ல, வேறு எந்த டாக்குமெண்ட்ஸும் உங்களுக்கு வந்து தேவையில்ல, இன்கம் மட்டும் இருந்தால் போதும். ஸோ இன்கமும் நீங்கள் இந்த எயிட்டி பர்சன்டேஜ் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஃப்ரீ எஜுகேஷனில் நீங்கள் படிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன தேவை அப்படின்றது. இது வந்து மெயினாக எந்த கேட்டகரியும் கிடையாது, கேட்டகரியே இல்லாமல் மெயினாக உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். இன்கம் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ் இருக்கணும், வருமான சான்றிதழ் இருக்கணும், உங்கள் குடும்ப அட்டை ரேஷன் கார்டு வந்து இருக்கணும், அதே மாதிரி ஆதார் கார்டு இருக்கணும், உங்கள் ஃபோட்டோ வந்து ஒரு எயிட் காப்பி கிட்டே எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த அப்ளிகேஷன் ஆல்ரெடி பண்ணி வச்சுருப்பீங்களா, அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி வச்சுருந்த ஃபார்ம், அந்த ஃபார்மையும் ஒரு காப்பி எடுத்துக்கணும். அதே மாதிரி டென்த்து லெவன்த்து டுவெல்த்து அதோட மார்க் ஷீட்ஸ், இது எல்லாமே என்னவாக இருக்கணும் அப்படின்னா original with xerox copies, two copies வந்து ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. எல்லாமே என்ன ஆகணும், ஒரிஜினல் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். ஸோ இது மட்டும் இல்லாமல் அப்படின்னா எக்ஸ்ட்ரா என்ன கேட்பாங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் கேட்டகரியை பொறுத்து மொத்தம் மூணு கேட்டகரி இருக்குல்ல, ஸோ அந்த மூணு கேட்டகரி பொறுத்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து widows children, widowers children, orphan, அதே மாதிரி டெஸ்டிடியூட் சொல்லியிருக்காங்க. ஸோ இதைப்படி பார்க்கும்போது first widowers children, widows children அப்படின்னா அப்பா ஒரு இல்லைன்னா அம்மா யாராவது இல்லாமல் சிங்கிள் பேரண்ட்டாக வளர்ப்பாங்களா, அவங்களுக்காக அவங்களுக்கான தனி சர்டிஃபிகேட்டும் இருக்குது. Widows chill widow certificate, widow certificate தனியாக இருக்குது. ஆர்ஃபன்னாலும் அவங்களுக்கும் சர்டிஃபிகேட் இருக்குது. எல்லாத்துக்குமே என்ன இருக்குது, சர்டிஃபிகேட் இருக்குது. இந்த எல்லா சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து அந்த கேட்டகரியில் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் உங்களை அந்த கேட்டகரியில் வந்து மென்ஷன் பண்ணி உங்களுக்கு அந்த சீட்டை வந்து அலாட் பண்ணுவாங்க. இல்லை எதுவுமே இல்லை, எங்கள் டாக்குமெண்ட்ஸே இல்லை அப்படின்னா இந்த கேட்டகரி எங்கே போனாலும் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து வெரிஃபை, இப்போ எங்கே போனாலும் என்ன நம்மளுக்கு ஒரு டாக்குமெண்ட்ஸ் கண்டிப்பாக வெரிஃபை பண்ணுவாங்க. இந்த டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணுறப்போ இதில் நம்மகிட்ட இருக்கணும். ஓகே, இப்போ செகண்ட் கேட்டகரி பற்றி பார்க்கும்போது first graduate, first graduate certificate முதல் பட்டதாரி சான்றிதழ் வந்து வாங்கியிருக்கணும். டிசபிள்டு டிசபிள்டுனா அவங்களுக்கான தனி சர்டிஃபிகேட்டும் இருக்கும். ஸோ அதுவும் நீங்கள் வச்சுருக்கணும். டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டருக்கு தனியாக சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது. ஸோ இந்த செகண்ட் கேட்டகரியில் நீங்கள் வரீங்க அப்படின்னா இந்த மூணு சர்டிஃபிகேட்ஸில் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கான கேட்டகரி படி உங்களுக்கு அந்த சர்டி சீட்டை வந்து அலாட் பண்ணுவாங்க. தேர்ட் கேட்டகரி படி பார்க்கும்போது merit students with eighty percentage marks, இவங்களுக்கு என்ன சர்டிஃபிகேட் தேவைப்படும் அப்படின்னா எதுவுமே இல்லை. நீங்கள் டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட் வச்சுருப்பீங்களே, அந்த மார்க் ஷீட்டில் உங்களுக்கு எல்லாமே என்ன ஆகும், அதிகமான அந்த பர்சன்டேஜோடையே நம்மளுக்கு வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்ஸ் அந்த ட மார்க் ஷீட்ஸ் மட்டும் கொண்டு போனால் போதும். அதை விட உங்களுக்கு வேறு எந்த டாக்குமெண்ட்ஸும் இதில் வந்து கேட்க மாட்டாங்க. ஒன்லி இன்கம் தான் மெயினாக கேட்பாங்க.
இன்கம் வந்து மெயினாக ப கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த எந்த எந்த கேட்டகரியில் என்ன சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் வந்து மெயினாக பார்ப்பாங்க. ஸோ இதுக்கான கிளியர் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மெயினாக டைமிங் சொல்ல வந்து நான் மறந்துட்டேன். உங்களுக்கு ஒரு ஒரு மணிக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் லெவன் தேர்ட்டிக்கெலாம் அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அங்கேருந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி போகணும். நீங்கள் எந்த லொக்கேஷன்லேருந்து வருவீங்கன்னு தெரியாது. ஸோ அதிலேருந்து நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு அங்கே போய் விசாரித்து எந்த ஒரு பிளாக்கில் அது நடக்குதுன்னு தெரிஞ்சு போகிறதுக்குள்ளே டைம் ஆயிரும். ஸோ அதனால் உங்களுக்கு கொடுத்த timing one one and half ஹவருக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணியிருக்கோங்க, அந்த இடத்துல இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கும் டென்ஷன் இருக்காது. பரபரப்பாக போயிட்டு நடக்குமா நடக்காதா இல்லை முடிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கும் ஒரு ஒரு பயமாகவே இருக்கும். ஸோ அதனால் சீக்கிரமாக போயிருங்க.
உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அன்டில் then bye from UngalVino.